வணக்கம். நம்ம எல்லாருமே சின்ன வயசுல ஒரு கதை கேட்டிருப்போம், யோனா ஒரு பெரிய மீனோட வயித்துக்குள்ள மூணு நாள் இருந்தார்னு. கேட்கவே ஆச்சரியமா இருக்கும். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இருக்கிற அறிவியல் உலகத்துல இது நிஜமா நம்ப முடியுமா? ஒரு மனுஷன் ஒரு மீனோட வயித்துக்குள்ள மூணு நாள், அதாவது எழுபத்தி ரெண்டு மணி நேரம் உயிரோட இருப்பது சாத்தியமா? இது நிஜமா நடந்த ஒரு வரலாற்று சம்பவமா, இல்ல ஒரு நல்ல கருத்து சொல்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு நீதி கதையா? இந்த கேள்விகளுக்கு பதில் தேடிதான் உங்களுக்கு கிடைச்சிருக்கிற யோனாவும் திமிங்கலமும் அறிவியலும் வேதமுங்கிற இந்த ஆவணத்தை நம்ம இன்னைக்கு அலச போறோம். இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இது ஒரே ஒரு கோணத்துல மட்டும் போகல. நாத்திகர்கள், சந்தேகப்படுறவங்க, கிறிஸ்துவ அறிஞர்கள், ஏன் கடல் உயிரியல் விஞ்ஞானிகள் வரைக்கும் இந்த ஒரு சம்பவத்தை எப்படி பார்க்கறாங்கன்னு நாம விலாவாரியா பார்க்க போறோம்.
ஆமா, நம்ம நோக்கம் வந்து நம்பிக்கையையும் அறிவியலையும் மோத விடுறதில்ல. அதுக்கு பதிலா சமீபத்திய அறிவியல் கண்டுபிடிப்புகளை வச்சு இந்த பழைய விவிலிய பதிவை மறுபடியும் ஒரு தடவை பார்க்கலாம். இது உண்மையா இருக்கவோ கொஞ்சமாவது வாய்ப்பு இருக்கா இல்லையான்னு ஒரு நிஷ்பக்ஷமான பார்வை பார்க்கலாம். இந்த ஆய்வு நமக்கு சில ஆச்சரியமான பதில்களை தரப்போகுது.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். முதல்ல இந்த கதையை சுத்தமா ஏத்துக்க முடியாதவங்க தரப்புல இருந்து ஆரம்பிப்போம். ஏன்னா நிறைய பேருக்கு முதல்ல மனசுல வர்றதும் அந்த கேள்விதான், இதெல்லாம் நடக்கிற காரியமா? சோ நாத்திகர்கள் இதை எப்படி பார்க்கறாங்க?
அவங்க பார்வையில இது ரொம்ப நேரடியானது. ரிச்சர்ட் டாக்கின்ஸ் மாதிரி இருக்கிறவங்க யோனாவோட கதைய அர்த்தமே இல்லாதது, விசித்திரமானதுன்னு சொல்லி ஒதுக்கிடுறாங்க. அவங்களுடைய இயற்கைவாத கண்ணோட்டத்தின்படி கடவுள்னு ஒரு சக்தி இல்ல, எல்லாமே இயற்கையின் விதிகளுக்கு உட்பட்டு தான் நடக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி அற்புதங்களுக்கு இடமே இல்ல. அறிவியல் என்கிற வெளிச்சம் வந்த பிறகு இந்த மாதிரி மூட நம்பிக்கைகள் எல்லாம் இருட்டுல மறைஞ்சிடும்னு அவங்க உறுதியா நம்புறாங்க.
ஓகே, இது முழுசா மறுக்கிறவங்களுடைய வாதம். ஆனா எல்லாரும் அப்படி இல்ல இல்லையா? சிலர் இதை வரலாற்று ரீதியா கேள்வி கேட்கலாம். ஒருவேளை இது நிஜமா நடக்கல, ஆனா ஒரு நல்ல விஷயத்த சொல்ல வர ஒரு கதையா இருக்கலாம்னு வாதிடுறவங்களும் இருப்பாங்களே.
நிச்சயமா அந்த பார்வைக்குள்ளதான் பார் எர்மான் மாதிரியான அறிஞர்கள் வராங்க. அவங்க இத ஒரு சுயசரிதையா பார்க்கல.
ஒரு நீதி கதை மாதிரி பாக்குறாங்களா?
ஆமா, ஒரு கதை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அந்த காலத்துல, அதாவது ஒரு ரெண்டாயிரத்தி எண்ணூறு வருஷத்துக்கு முன்னாடி விலங்கியல் பத்தின அறிவு ரொம்ப குறைவா இருந்திருக்கும்.
ம் ம்
அதனால இத எழுதினவருக்கு ஒரு திமிங்கலத்தோட தொண்டை எவ்வளவு சின்னதுன்னு தெரிஞ்சிருக்காது.
ஓ, அப்போ ஒரு மனுஷன் உள்ள போக முடியாதுங்கிற விஷயம் அவருக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அதனால இது ஒரு கற்பனையா இருக்கலான்னு அவங்க வாதிடுறாங்க.
ஆனா நில்லுங்க, நிஜமாவே ஒருத்தர் திமிங்கலத்தால விழுங்கப்பட்டு உயிர் பிழைச்சதா ஒரு கதை இருக்கே. ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல ஜேம்ஸ் பாட்லிங்கிற ஒரு மாலுமி, அவர் ஒரு திமிங்கல வேட்டையின் போது காணாம போயிட்டு அப்புறம் அந்த திமிங்கலத்தோட வயித்துல இருந்து உயிருடன் மீட்கப்பட்டதா ஒரு நியூஸ் பரவியதே, அது இந்த கதைக்கு ஒரு பெரிய ஆதாரமா பார்க்கப்பட்டது இல்லையா?
நீங்க சொல்றது சரினா. அந்த ஜேம்ஸ் பார்ட்லி கதை பல வருஷமா யோனாவின் கதைக்கு ஒரு நவீன காலத்து சாட்சியா சொல்லப்பட்டு வந்தது. ஆனா இதுல ஒரு பெரிய திருப்பம் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு பிறகு எட்வர்ட் டேவிஸ்ங்கிற அறிவியல் வரலாற்று ஆசிரியர் இந்த விஷயத்த ஆழமா ஆராய்ந்து இது ஒரு கட்டுக்கதை, இது உண்மையே இல்லைன்னு நிரூபிச்சாரு. பைபிள்ல சொல்லப்பட்டத எப்படியாவது நிரூபிக்கணும்னு ஆசைப்பட்டவங்க இந்த ஜேம்ஸ் பார்ட்லி கதைய எந்த கேள்வியும் கேட்காம அப்படியே நம்பிட்டாங்க. ஆனா அது பொய்ன்னு நிரூபிக்கப்பட்டதும் யோனாவோட கதையின் நம்பகத்தன்மையும் இன்னும் பெரிய கேள்விக்குள்ளாயிடுச்சு.
ஆக நாத்திகர்கள் இதை இயற்கைக்கு எதிரானதுன்னு சொல்றாங்க, சந்தேகவாதிகள் இத ஒரு கட்டுக்கதை அல்லது நீதி கதைங்கிறாங்க. அப்போ கிறிஸ்தவர்கள் இதை எப்படி பார்க்கறாங்க? அவங்களுக்குள்ள இது ஒரு நேரடியான வரலாற்று நிகழ்வா இல்ல உருவக கதையாங்கிற விவாதம் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. இதுல கிறிஸ்தவ உலகத்துக்குள்ளேயே ரெண்டு முக்கிய பார்வைகள் இருக்கு. சில இறையியலாளர்கள் இது நேரடியா நடந்த சம்பவம் இல்ல, ஆனா ஒரு முக்கியமான ஆன்மீக உண்மையை புரிய வைக்கிற ஒரு உருவக கதை, ஒரு உவமை மாதிரிதான்னு சொல்றாங்க. கடவுளுக்கு கீழ்ப்படியாம போனா என்ன ஆகும், மனம் திரும்பினா கடவுள் எவ்வளவு இரக்கமானவருங்கிறத காட்ட இது எழுதப்பட்டிருக்கலாம்னு அவங்க கருத்து. ஆனா ஆர் சி ஸ்ப்ரால் மாதிரி இன்னும் பல இறையியலாளர்கள் இத நாம நேரடியான உண்மையான வரலாற்று நிகழ்வாதான் ஏத்துக்கணும்னு ரொம்ப உறுதியா சொல்றாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் ரொம்ப முக்கியமானது.
என்ன காரணம் அது?
ஓ, இது விஷயத்தை இன்னும் சிக்கலாக்குதே. அப்போ அவங்க வாதப்படி யோனாவோட கதை வெறும் உருவகம்னு சொன்னா அது இயேசுவோட உயிர்த்தெழுதலையும் கேள்வி கேக்குற மாதிரி ஆயிடும் இல்லையா? மிக சரியா சொன்னீங்க. அதுதான் பிரச்சனையே. கிறிஸ்தவ நம்பிக்கையோட அடித்தளமே கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல் தான். யோனா மீனின் வயிற்றில் இருந்தது உண்மையோ அதுபோல நானும் கல்லறையிலிருந்து உயிரோடு வருவேன் அப்படின்னு இயேசு சொல்லியிருக்கும்போது யோனாவின் கதைய நீங்க ஒரு கற்பனைன்னு சொன்னா அது இயேசுவோட வார்த்தைகளின் நம்பகத்தன்மையும் உயிர்த்தெழுதல் என்கிற அஸ்திவாரத்தையுமே ஆட்டம் காண வச்சிடும். அதனாலதான் பல கிறிஸ்தவர்கள் இதை எழுத்தில் உள்ளபடியே நம்புறாங்க.
சரி, இந்த இறையியல் விவாதங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா என் மனசுல இன்னும் அந்த ஆரம்ப கேள்வி ஓடிக்கிட்டே இருக்கு. ஒரு திமிங்கலம், ஒரு மனிதன், மூன்று நாட்கள், இது உயிரியல் ரீதியா எப்படி சாத்தியமாகும்? அறிவியல் ரீதியா இதை அணுகுனா என்னென்ன தடைகள் வரும்? முதல்ல யோனாவை விழுங்கியது என்ன உயிரினமா இருக்கும்? ஏன்னா நாம் எல்லாரும் திமிங்கலம்னு சொல்றோம், ஆனா மூலமொழியில என்ன சொல்லியிருக்கு?
இது ஒரு நல்ல கேள்வி. மூல ஹெப்ரேய மொழியில டாக் கடோல் அப்படின்னு ஒரு வார்த்தை தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதுக்கு அர்த்தம் பெரிய மீன், அந்தே. அது திமிங்கலமா, சுறாவா இல்ல வேற ஏதாவது பெரிய கடல் உயிரினமானு குறிப்பிடப்படல.
அதே மாதிரி கிரேக்க மொழிபெயர்ப்புல கெடோஸ்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதுவும் எந்த ஒரு பெரிய கடல் உயிரினத்தையும் குறிக்கக்கூடிய ஒரு பொதுவான சொல் தான். திமிங்கலம்ங்கிறது பிற்காலத்துல வந்த ஒரு குறிப்பிட்ட மொழிபெயர்ப்பு தான்.
மத்திய தரைக்கடல்ல திமிங்கலங்கள் இருக்கிறதாவே எனக்கு புது செய்தி. நான் அத ஆர்டிக் பகுதிகளில் மட்டும் இருக்கிற உயிரினம்னு நினைச்சேன். யோனா காலத்துல அங்க என்ன மாதிரியான திமிங்கலங்கள் இருந்திருக்கும்?
ஆமா, மத்திய தரைக்கடல்ல திமிங்கலங்கள் உண்டு. குறிப்பா யோனா சந்திச்சிருக்க வாய்ப்புள்ள ஒரு இனம் ஃபின் திமிங்கலம். இது பூமி மேல இருக்கிற இரண்டாவது பெரிய திமிங்கல இனம். கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு மீட்டர் நீளம். அதாவது ஒரு மூணு பஸ்ஸ ஒன்னா நிறுத்துனா எவ்ளோ நீளம் இருக்குமோ அவ்ளோ நீளம் வளரக்கூடியது. இது மத்திய தரைக்கடல்ல இயல்பா காணப்படக்கூடிய ஒண்ணு. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஃபின் திமிங்கலங்களுக்கு பற்கள் கிடையாது. அதுக்கு பதிலா பலீன்னு சொல்ற வடிகட்டி மாதிரி அமைப்பு தான் இருக்கும். யோனாவோட விவரப்புல தனக்கு எந்த வெட்டுக்காயமும் ஏற்படலன்னு சொல்றது இதோட பொருந்தி போகுது.
இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. சந்தேகவாதிகள் சொல்ற மாதிரி ஒரு மனுஷன் திமிங்கலத்தோட வயிற்றுக்குள்ள போகவே முடியாதுன்னு சொல்றாங்களே, ஆனா அறிவியல் என்ன சொல்லுது?
இங்கதான் நாம விவரமா பார்க்கணும். ஒரு ஃபின் திமிங்கலம் தண்ணீரை குடிக்கிறதுக்காக வாயை திறக்கும்போது அந்த வாயோட பரப்பளவு மட்டுமே சுமார் எட்டு சதுர மீட்டர் இருக்கும்.
எட்டு சதுர மீட்டரா?
ஆமா, ஒரு சாதாரண வீட்டு வாசலோட பரப்பளவு கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு சதுர மீட்டர் தான். அப்ப பாருங்க, அது எவ்ளோ பெரிய வாயின்னு. அதோட வாய்க்குழி, அதாவது புக்கல் கேவிட்டி, ஒரு பெரிய பலூன் மாதிரி விரிவடைந்து சுமார் அறுபதுல இருந்து எண்பத்தி ரெண்டு கனமீட்டர் தண்ணிய உள்ள இழுக்கும். இது ஒரு சின்ன நீச்சல் குளம் அளவுக்கு சமம். ஆனா இங்க ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. அதோட உணவு குழாய், அதாவது தொண்டையிலிருந்து வயிற்றுக்கு உணவு போற பாதை, வெறும் பத்து சென்டிமீட்டர், அதாவது நாலு அங்குலம் அகலம் தான் இருக்கும்.
என்னது, நாலே அங்குலம் தானா? ஒரு பெரிய தேங்காய் கூட அது வழியா போகாது. அப்போ ஒரு முழு மனுஷன் அதுக்குள்ள போய் வயித்து அடைய வாய்ப்பே இல்லையே. ஒரு நிமிஷம், அப்போ அவர் வயிற்றுக்குள்ளேயே போகவில்லையா? கதை முழுவதும் மீனின் வயிறு என்று தானே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போ அவர் எங்கே தான் இருந்தார்?
அதுதான் இதுல இருக்கிற ஆச்சரியமான அறிவியல் திருப்பம். அவர் திமிங்கலத்தோட வயிற்றுக்குள்ள போகவே இல்ல. அவர் திமிங்கலத்தோட ஓரோபேரிங்ஸ் எனப்படும் வாய் மற்றும் தொண்டை பகுதியில இருந்திருக்கலாம். அது ஒரு பெரிய அறை மாதிரி இருக்கும். திமிங்கலம் வாயை திறக்கும்போது உள்ளே வர்ற தண்ணிய வடிகட்டிட்டு இரைய மட்டும் விழுங்கும். அந்த பெரிய வாய்க்குழிக்குள்ள யோனா இருந்திருக்கலாம். விபிலியத்துல வயிறுன்னு சொல்லப்படுற எபிரேய வார்த்தை நேரடி வயித்தை மட்டும் குறிக்காது, ஒரு உயிரினத்தோட உள்பகுதி அல்லது ஆழம்ங்கிற பொதுவான அர்த்தத்திலையும் பயன்படுத்தப்படும். அதனால அந்த வார்த்தை இந்த பெரிய விரிவடைந்த வாய்ப்பகுதியை தான் குறிச்சிருக்கலாம்.
அடடே, அப்ப அது ஒரு வயிறு மாதிரி இல்ல, ஒரு பெரிய தண்ணி நிறைஞ்ச குகை மாதிரி இருந்திருக்குமா? இது மொத்த கதையும் வேறொரு கோணத்துல பார்க்க வைக்குதே. சரி, அந்த இடத்துல இருந்தா கூட அடுத்த பெரிய கேள்வி வருது, மூச்சு விடுறது. மூன்று நாளைக்கு அங்க எப்படி உயிர் பிழைச்சிருக்க முடியும்? ஆக்சிஜன் எங்கிருந்து வந்திருக்கும்?
அதுதான் அடுத்த மிகப்பெரிய சவால். ஆனா அதுக்கும் ஒரு சாத்தியக்கூறு இருக்கு.
ஃபின் திமிங்கலம் ஒரு மீன் கிடையாது, அது ஒரு பாலூட்டி. அதனால அது சுவாசிக்கிறதுக்காக ஒவ்வொரு அஞ்சுல இருந்து பதினைந்து நிமிஷத்துக்கும் ஒரு தடவை கடலோட மேற்பரப்புக்கு வந்தாகணும். அது மேற்பரப்புக்கு வந்து இரைய உட்கொள்ளும் போது ஆயிரக்கணக்கான லிட்டர் தண்ணீரோட சேர்த்து காற்றையும் உள்ளிழுக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி உள்ளே வர்ற காற்று அந்த ஓரோபார்னெக்ஸ் பகுதியில சிக்கிக்கொள்ளும். இது பகு யோனாவுக்கு தேவையான ஆக்சிஜனை அப்பப்போ கொடுத்திருக்கலாம். இது ஒரு நிலையான ஆக்சிஜன் சப்ளை இல்ல, ஆனா உயிர் பிழைக்க போதுமானதா இருந்திருக்கலாம்.
இது கேட்கவே ஒரு த்ரில்லர் சினிமா மாதிரி இருக்கு. இது மாதிரி சம்பவங்கள் நிஜத்துல நடந்திருக்கா? யாராவது திமிங்கலத்தால விழுங்கப்பட்டு தப்பிச்சிருக்காங்களா?
நடந்திருக்கு. ரொம்ப சமீபத்துல கூட நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மைக்கேல் பக்கார்டுன்னு ஒரு சுழியோடி அமெரிக்காவுல கடலுக்கடியில நண்டு பிடிச்சிட்டு இருந்தப்போ ஒரு ஹம்பேக் திமிங்கலம் அவரை இரையோட சேர்த்து தெரியாம விழுங்கிடுச்சு. அவர் கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து நாற்பது வினாடிகள் அந்த திமிங்கலத்தோட வாய்க்குள்ள இருந்துட்டு அப்புறம் அதுவே அவரை வெளியே துப்பிடுச்சு. அவர் லேசான காயங்களோட உயிர் பழைச்சாரு.
நாற்பது வினாடிகள்! அதுவே எவ்வளவு பயங்கரமா இருந்திருக்கும்.
இன்னொரு சம்பவம் இன்னும் ஆச்சரியமானது. அது திமிங்கலம் சம்பந்தப்பட்டது இல்ல, ஆனா உயிர் பிழைக்கிற நம்பிக்கைய பத்தினது. ரெண்டாயிரத்தி பதிமூணுல நைஜீரியாவுல கடலுக்கு அடியில ஒரு கப்பல் முழுகிடுச்சு. அதுல ஹாரிசன் ஓகேன்னு ஒருத்தர் கப்பலோட ஒரு பாகத்துல சிக்கிக்கிட்ட ஒரு சின்ன காற்று பையில, அதாவது ஏர் பாக்கெட்ல கிட்டத்தட்ட மூன்று நாட்கள் அறுபது மணி நேரத்துக்கு மேல உயிர் பிழைச்சிருந்தாரு. சுத்தி தண்ணி, முழு இருட்டு. ஆனா அந்த சின்ன இடத்துல இருந்த காற்றை வச்சு அவர் உயிரோட இருந்தாரு. மீட்பு குழு அவரை கண்டுபிடிச்சப்போ அவங்களாலேயே நம்ப முடியல.
அப்பா, இந்த ரெண்டு சம்பவங்களும் கேட்கும்போது யோனாவோட அனுபவம் அறிவியல் ரீதியா முற்றிலும் சாத்தியமில்லாத ஒண்ணுன்னு சொல்ல முடியாது போல இருக்கே. ரொம்ப ரொம்ப அரிதானது, நம்ப முடியாத அளவுக்கு அசாதாரணமானது, ஆனா சாத்தியக்குறிகளின் எல்லைக்குள்ள இருக்கு.
சரியா சொன்னீங்க. இதுதான் நம்மள அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போகுது, அற்புதமும் அறிவியலும். சி எஸ் லூயிஸ் அற்புதத்தை எப்படி வரையறுக்கிறார்னா, இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி இயற்கையின் செயல்பாட்டுல தலையிடுறதுன்னு சொல்றாரு. ஆனா யோனாவோட விஷயத்துல அப்படி இயற்கையின் விதிகளை மீறின ஒரு பெரிய அற்புதம் நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்ல.
புரியல. அப்போ இது அற்புதம் இல்லையா?
இது வேறொரு வகையான அற்புதம். இத சந்தர்ப்பவசமான அற்புதம், அதாவது கண்டின்ஜென்சி மிரக்கிள் அப்படின்னு சொல்லலாம்.
சந்தர்ப்பவசமான அற்புதம். அதாவது இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு மேஜிக் மாதிரி இல்ல, மாறாக கோடியில ஒரு தடவை நடக்கக்கூடிய மிக மிக அரிதான ஒரு இயற்கை நிகழ்வு. ஆனா அது சரியான நேரத்துல சரியான நபருக்கு ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக நடக்கும்போது அதை நாம அற்புதம்னு சொல்றோம். நான் சொல்றது சரிதானா?
அது மூன்று நாள் கழிச்சு சரியான கரையில அவரை கொண்டு போய் கக்குறதும், இது எல்லாமே தனித்தனியா பார்த்தா இயற்கையான ஆனா ரொம்ப அரிதான நிகழ்வுகள். ஆனா இது எல்லாம் ஒண்ணு சேர்ந்து ஒரு குறிப்பிட்ட மத சூழல்ல ஒரு நோக்கத்துக்காக நடக்கும்போது அது அற்புதமா பார்க்கப்படுது.
ஐந்தாம் நூற்றாண்டுல வாழ்ந்த அகஸ்டின் சொன்ன ஒரு விஷயம் இங்க ரொம்ப பொருத்தமா இருக்கும். கடவுளோட விருப்பத்தால செய்யப்படுற எதுவும் இயற்கைக்கு முரணானது இல்ல, ஏன்னா படைப்பாளரோட விருப்பம்தான் ஒவ்வொரு படைக்கப்பட்ட பொருளோட தன்மையும் உருவாக்குது. ஒரு அற்புதம் இயற்கைக்கு எதிரா நடக்கிறது இல்ல, ஆனா இயற்கைய பத்தி நமக்கு தெரிஞ்ச விஷயங்களுக்கு எதிரா நடக்குது.
வாவ், இது ஒரு ஆழமான முடியாதுன்னு நினைக்கிறத கடவுள் சாத்தியமாக்குறாரு, அதுவும் இயற்கையோட விதிகளை பயன்படுத்தியே. சரி, ஃபின் திமிங்கலத்தோட உடற்கூறியல், சமீபத்திய உயிர் பிழைத்தல் சம்பவங்கள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இது நம்புறதுக்கு கடினமா இருந்தாலும் முற்றிலும் சாத்தியமற்றது இல்லைங்கிற ஒரு புள்ளிக்கு நாம வரோம்.
அங்க சிந்திக்க வேண்டிய ஒரு இறுதி விஷயம் இருக்கு. இந்த கட்டுரை முன்வைக்கிற முக்கியமான கருத்து இதுதான். யோனா ஒரு பெரிய மீனால விழுங்கப்பட்டு உயிர் பிழைச்சது ஒரு சின்ன அற்புதம் தானா?
இதுவே சின்ன அற்புதமா? அப்போ பெரிய அற்புதம் என்ன?
உண்மையான பெரிய அற்புதங்கள் ரெண்டு இருக்கு. ஒன்னு, அந்த வயிற்றின் ஆழத்திலிருந்து நம்பிக்கையே இல்லாத ஒரு நிலையில யோனா கதறிய போது கடவுள் அவர் ஜெபத்தை கேட்டது. ரெண்டாவது, அவர் சோர்ந்து போகும்போது, அதாவது மனதளவிலும் உடல் அளவிலும் உடைந்து போன நிலையில கடவுள் அவர் உயிரை காப்பாற்றியதுதான். அந்த மீன் வெறும் ஒரு கருவிதான். இப்போ உங்களுக்கான கேள்வி இதுதான். இந்த ஆவணத்தின் ஆசிரியர் உங்களை கேட்கிற கேள்வி. யோனா கடவுளுக்கு கீழ்ப்படியாம போன போதே அவரை திரும்ப கொண்டு வரவும் தனது நோக்கங்களை நிறைவேற்றவும் கடவுள் இவ்வளவு அசாதாரணமான, நிகழவே முடியாத மாதிரி தோன்றுகிற நிகழ்வுகளை வரிசையா ஏற்பாடு செய்தார் என்றால், ஒருவேளை நாம் அவருக்கு கீழ்ப்படிந்து விவிலிய கொள்கைகளுடன் நமது திட்டங்களை சீரமைத்தால் நம்முடைய காரியங்களில் அவருடைய அன்பான கரம் நம்மை வழிநடத்துவதை நாம் எவ்வளவு அதிகமாக காண முடியும்? யோசிச்சு பாருங்க. இது திமிங்கலம் அளவுள்ள ஆச்சரியத்தோட நம்ம மனசை நிரப்புது.